அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து முதல் ஒன்று முப்பது மணி வரை மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை இன்று அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கடகலக்கணத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க மறக்காமல் வாராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா நல்ல ஒரு தொழில் செய்து நம்ம மேலே வரலாம் அப்படின்னு நினைக்கும்போது நிறைய தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்கா உங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் செய்தா உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு தெரியலையா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி கொடுத்துருக்க அதை எனக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக காணப்படும் இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை மகிழ்ச்சியோடு ஆற்றுவீர்கள் உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை உங்களை வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும் இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும் கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பணிகளை சுமூகமாக மேற்கொள்வீர்கள் இன்றைய முக்கியமான நடவடிக்கைகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை இன்று பணியினுடைய தரம் பாராட்டை பெறும் பணியை உறுதியோடு ஆற்றுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் இது உறவை வலுப்படுத்த உதவும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாக இருக்கும் நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள் மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் ஒதுக்குங்கள் அதன் மூலமாக பிரச்சனைகள் தீரலாம் பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றுவதில் தாமதம் காணப்படலாம் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது சிறப்பு குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனைகள் காரணமாக குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள் இது உங்களுடைய துணையை மருத்துவமனை செய்யும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது கூடுதல் செலவுகள் காணப்படும் இன்று இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் ஆனால் இன்று அது உங்களுக்கு மிகவும் கடினம் பணியை பொறுத்தவரை பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது கூடுதல் பணிகளை செய்ய நேரிடலாம் பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது வரவை விட செலவு அதிகமாக இருக்கும் ஆரோக்கிய பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வெளியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுடைய தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக உணர்வீர்கள் பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கும் பயணங்கள் ஏற்படலாம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கும் பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படலாம் நிதி நிலவையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும் முதலிடம் மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்காது தன்னம்பிக்கை மற்றும் லட்சியங்களை உணர நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம் பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம் பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் கவனம் தேவை கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெட்டு போகலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது வீட்டில் இருக்கும் பெரியவர்களுடைய உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது விரைவில் சோர்ந்து போவீர்கள் இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம் துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும் பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன்கள் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும் தொழில் சார்ந்த அணுகுமுறை சிறந்தது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சந்தேகமான மோதலை ஏற்படுத்தலாம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாக இருக்காது பணத்தை பொறுத்த முக்கிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும் சரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம் விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் இன்று இது வளர்ச்சிக்கு வழிவகு அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல பலனை காண முடியும் பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மும்முரமாக இருப்பீர்கள் பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும் இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும் வரவும் செலவும் சமமாக காணப்படலாம் நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்று எடுப்பது உசித்தம் அல்ல ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான இருக்கும் மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க நண்பர்களே இன்றைய நாள் தொடர் முயற்சியின் மூலமாக அனைத்திலும் வெற்றி காணலாம் நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை காணலாம் பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம் அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் இன்று நன்கு அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படலாம் மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறப்பான பலனை கொடுக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக நலன் சிறப்பாக இருக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலான சரியான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம் இன்று உங்களுடைய நன்மை நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது பணியை பொறுத்தவரை பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் ஆற்றுவீர்கள் சுய முயற்சி காரணமாக நன்மை அடைவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் மேலும் சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும் நிதிநிலையில் ம இன்று முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் நாளாக அமைகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமாக வைத்துக் கொள்வது நல்லது தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிக கவனம் வேண்டும் பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்பட்ட சூழ்நிலை காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது தேவையற்ற செலவுகள் இன்று நாளாக அமையலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு சிறப்பானது இருமல் பிரச்சனை ஏற்படலாம் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும் எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் கொழுப்பத்தையும் உருவாக்கலாம் பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது பணியில் ஏற்படக்கூடிய தவறுகளால் கவலை கொள்ளலாம் எச்சரிக்கை தேவை குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் போகலாம் துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது பணத்தை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலை உருவாகலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி விவோஸ்